அன்பான தமிழ் உறவுகளே, வணக்கம். ஓரிரு வாரங்களுக்கு முன்னால் இந்த பறையர்கள்லாம் யார் அப்படின்றத ஒரு தெளிவாக இலக்கிய சான்று மட்டுமல்ல, இலக்கண சான்றோட நான் வந்து ஒரு பதிவை கொடுத்துருந்தேன். அதாவது குறவர்கள் தான் வந்து தமிழ் குடியின் மூத்த குடிகள் அப்படின்ற ஒரு சிக்கல் எழுந்த பிறகு, இல்லை, பறையர்கள் தான் பற இந்த தமிழ் குடியின் மூத்த குடிகள் என்பதை தெள்ள தெளிவாக இலக்கிய சான்றுகளோட அதை இங்கே நிறுவினேன். அகப்பொருள், புறப்பொருள், தொல்காப்பியம் போன்ற இலக்கண சான்றுகளோடு பறையர்கள் தான் இந்த நிலத்தினுடைய பூர்வ குடிகள், அதாவது மூத்த குடிகள் அப்படின்னு அந்த வரலாற்றை மிக செப்பமாக நுட்பமாக உங்களுக்கு விளக்கினேன். அந்த கருத்திலே வந்து வரையன்தான் பறையனாகி, இந்த பறையனுக்கு அடுத்து தான் வந்து, அதாவது மலைக்கு அடுத்து தான் தொடர், தொடருக்கு அடுத்து தான் குன்று என்பது ஒரு வரையறை. அந்த எப்படி வருதுன்னா, வெற்பன், வரம்பன், வரையன், பறையன் இது எல்லாம் வந்து உயர்ந்த மலையை குறிக்கும். அப்புறமா தொடர்கள், அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த மாதிரி வந்து தொடர்ச்சி மலை தொடர்களை வந்து அங்கே அந்த தொடர்களை சார்ந்து வாழ்கிறவர்கள் தோடர்கள் என்றும், அந்த தொடர்களுக்கு அடுத்து வருவதுதான் மூன்றாவது குடிதான் குன்ற குறவர்கள். குன்று என சிறியது, குறுகியது. அந்த குன்ற குறவர்கள் மூன்றாவது நிலையில் வருபவர்கள். அந்த குறவர்கள் அடுத்து சமதளம் வந்து வந்துவிடும். குன்றுக்கு அடுத்து சமதளம், அது காட்டாறுகள் அங்கே பாய்ந்து வெளியே வரும். இந்த காட்டாற்று பகுதியில் வாழ்கின்ற மக்கள் குறும்பர்கள். ஒரு கமலஹாசனுடைய ஒரு பாடல், ஆத்தோறு மேயும் குறும்பாடு, அதை போட்டாதான் நமக்கு சாம்பாடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த குறும்பர்கள் எங்கன்னா குன்றுக்கு அடுத்து குறும்பர்கள். இந்த தமிழ் அந்த நுட்பத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். குன்றுக்கு அடுத்து குறும்பர், குறும்பருக்கு அடுத்து காணவர், காணவருக்கு அடுத்து காடவர். இப்படிதான் வந்து இந்த குடி வரலாறு போகும். ஆனால் இங்கே சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, குறவர்கள் தான் வந்து தமிழ் குடியின் வந்து மூத்த குடிகள் சொல்லிட்டு வடுக வந்தேரிகளை கொண்டு வந்து தமிழனுடைய நிலத்திலே தமிழனுடைய மூத்த குடிகளாக நிறுவினார்கள். இதை நாம உடைச்சோம். இது தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு அது ஒப்புக்கொள்ளப்பட்டதாக எனக்கு செய்தி, பல பலரும் அதை ஒப்புக்கொண்டு எனக்கு செய்தி அந்த அந்த வரலாற்றின் அடிப்படையில் இப்போ வடுகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை, ஏன்னா முதல்ல சொல்லிட்டல, வெற்பர்கள் வெற்பறையர் தான் வந்து தமிழ் நிலத்தின் முதல் குடிமகன். வெற்பு ஆனால் சிவனுக்கு சிவபெருமானுக்கு வெற்பறைன்னு ஒரு பேர் உண்டு. ஆனால் இவர்கள் என்ன பண்றாங்கன்னா வெற்பன்ன்றது வந்து குறவர்களில் ச சொல்லப்படும் சொல்லும் அப்படின்ற மாதிரி எடுத்துன்னு வந்தாங்க. சரி, நாம ஆய்வுக்குள்ள போனோம். என்னப்பா வெற்பறையன் தான் இருக்கு, ஆனால் வெற்பன்ற ஒரு வடுக வந்தேரிகள் வந்து வெற்பன் எப்படி அவங்க தங்களை போட்டுக்க முடியும் அப்படின்னு போ போனாக்கா அவருடைய குடி வரலாறு, அவருடைய குடும்ப வரலாறு பார்க்கும்போது என்ன சொல்லுதுன்னா காட்டு நாயக்கன் அப்படின்னு வருது. அடப்பாவீங்களா, காட்டு நாயக்கர்கள் எப்படா வந்து வெற்பறையன் ஆக முடியும்? காடு என்பது மலைக்கு அடியில் இருக்கிறது. காடு காட்டு நாயக்கன்கள் அப்படிதான் வரும். இந்த காட்டு நாயக்கர்களுக்கும் தமிழர்களுக்கும் என்ன உறவு அப்படின்னு இவர்கள் இந்த காட்டு நாயக்கர்களே தெரிஞ்சுக்கணும், வந்து வடுகர்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறு. இந்த யார் இந்த காட்டு நாயக்கர்கள், இவர்களுக்கு வெற்பறையனுக்கும் வந்து தொடர்போ உறவோ இருக்கா அப்படின்னா மயிர் நுனி அளவு கூட இவர்களுக்கும் வெற்பறையனுக்கும் தொடர்பு இல்லை. மயிர் நுனி அளவும் தொடர்பு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா இவர்கள் எப்பொழுதும் தமிழ் நிலத்திற்கு வந்தார்கள், இவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்களா இல்லை என்பதை தெளிவாக இந்த பதில பார்த்துக்குவோம். அதாவது ஒரு பதினாறாம் நூற்றாண்டில் வந்து இந்த களப்பிரர்கள் காலம், கோலோச்சிய காலத்தில் வந்து வடக்கே இன்றைக்கு இருக்கக்கூடிய திரிகூட பகுதியான ஆந்திரத்தை ஆட்சி செய்தவன் ச சதகரணி என்று சொல்லக்கூடிய வசிஷ்ட புத்திர கௌதமி புத்திர சதகரணி என்று அவனுடைய பெயர் சொல்லப்படுகிறது. கௌதமி புத்திர சதகரணி. இந்த சதகரணி சதகரணி அப்படின்னா நூறு அல்லது சாதவாகனர்கள், அதாவது சாத்துவ வாகனர்கள். சாத்துவ வாகனர்கள்னா சதம் அப்படின்னு பிரியுது. சா அந்த அந்த குடியிலிருந்து வந்த அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, வடக்கே இருந்து உள்ளே வந்த ஒரு வந்தேரியான ருத்ரதாமனோட உறவு வச்சுக்கிறான். ருத்ரதாமன் இவனுக்கு பெண்ணு கொடுக்குறான். எதுக்காகனா இந்திய நிலப்பரப்பை வந்தேரிகளால் வெல்ல முடியாது என்ற ஒரு காரணத்தினால் இன்றைய ஆப்கானிஸ்தானில் வந்து தங்கிய ருத்ரதாமன் அபரந்தா என்னும் நிலப்பரப்பை உனக்கு தருகிறேன், அதோடு என் பெண்ணை நீ திருமணம் செய்து கொண்டு உன் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுத்தால் நாம் இருவரும் உறவாகி விடுவோம் என்று அவன் சொல்கிறான். அபரந்தா என்ற நிலப்பரப்பு தனக்கு கிடைக்கிறது என்ற காரணத்தினால் அந்த பேராசையால் ருத்ரதாமனுடைய மகளை சதகரணி திருமணம் செய்து கொள்ளுகிறான். இந்த சதகரணி திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணுக்கு சில அடிமைகளை தருகிறான். யார் தருறது? ருத்ரதாமன் தருகிறான். அந்த அவருடைய மகளுக்கு வேலை செய்வதற்கு, அவர்களுடைய எடுக்கிறதுக்கும் பிடிக்கிறதுக்கும், அவர் மலம் கழுவுவதற்கும் அவருடைய துணி துவைப்பதற்காக, அவருடைய வேலையாள்களுக்கெல்லாம் வேலை செய்வதற்காக சில அடிமைகளை தருகிறான். இந்த அடிமைகள் கருப்பு அடிமைகள், கருப்பர்கள். இது வரலாறு. இந்த கருப்பர்கள் எப்படின்னு சொன்னா, ஆப்பிரிக்காவும் ஆசியாவும் இணையக்கூடிய பகுதியிலே வாழக்கூடிய பழங்குடிகளான ஜிப்பிகள். நீங்க வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்பி பழங்குடிகள், இந்த ஜிப்பி பழங்குடிகள் தான் இந்த, ஏன்னா வடக்கே வந்து இந்த வந்தேரிகளுக்கு எப்பயுமே வந்து பழங்குடி மக்களை வந்து துன்பப்படுத்தி அவர்களை வந்து நசுக்கி அவர்களுடைய உதிரத்திலே வந்து குளிர் காய்வதில் மிக விருப்பமானவர்கள். அந்த இந்த ஜிப்பிகள் இலங்கையிலே நாயக்கர்கள் போனபோது இவர்களுக்கு பின்னால் இவர்களுக்கு மலம் கழுவுவதற்கும் எடுப்பதற்குமாக இதே ஜிப்பி பழங்குடிகள் இலங்கைக்கும் சென்றார்கள். இலங்கையிலும் இந்த ஜிப்பி பழங்குடிகள் இருக்கிறார்கள். இவர்கள் காடுகளிலே சார்ந்து அந்த பகுதிகளை வந்து, ஏன்னா இவர்களை வந்து ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க மக்கள் அன்றைக்கு எந்த மக்களும், அதாவது நிலத்தின் உரிமையாளர்கள் இந்த அந்நிய மக்களை தன்னுடைய நிலத்திற்கோ இதுக்கோ அவங்கள விட மாட்டாங்க. இவருடைய பழக்க வழக்கங்களை வந்து இவர்கள் வந்து பா அதாவது குழந்தை திருமணத்தை ஆதரித்து அஞ்சு வயசு ஆறு வயசுல திருமணம் செஞ்சிருவாங்க. கழுத்துக்கு அந்த ஆப்பிரிக்கர்கள் போடுற மாதிரி இங்கே அது கொஞ்சம் மாறிக்கிச்சு. ஆப்பிரிக்கா வந்து அந்த வளையங்கள் மாட்டுவது போல இவர்கள் கழுத்துக்கு ஒரு விதமான துண்டுகளை கட்டி கொள் கொள்வார்கள். இந்த வரலாறுகளை இந்த பார்த்தீங்களா, இந்த பண்பாடுகள் வந்து ஆப்பிரிக்க பண்பாடும் இவர்களுக்கும் ஒத்து போகும். அதே மாதிரி வந்து அவருடைய உணவு கலாச்சாரமும் அதோடு இன்றைக்கும் அது ஒத்து போகும். அப்படிதான் இந்த வாழ்கிறாங்க. இந்த மக்கள் தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்கள். ஆனால் இவர்கள் சார்ந்து வாழ்கின்ற நிலப்பகுதியில தமிழ், கன்னடம் போன்ற பல மொழிகள் பேசுவதனால் இவர்களும் அந்த கலப்பு மொழிகளை உள்வாங்கி கலப்பு மொழியை பேசுகிறார்கள். இந்த ஜிப்பிகள் தான் காட்டு நாயக்கனார் ஆனார்கள். இந்த காட்டு நாயக்கர்களை இப்போது நாம் முன்பு நிறுவிய அந்த வரலாற்றை புறந்தள்ளிவிட்டு வெற்பறையர்களாக கொண்டு வந்து வெற்பனாக நிறுத்துவதற்கு சில வந்தேரிகள் செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள். அதற்குத்தான் இந்த பதிவு. எந்த காலத்திலும் வெற்பறையர்களாக இந்த வடுக வந்தேரிகள் ஆக முடியாது. வெற்பறையர்கள் என்பது தமிழ் நிலத்தின் மட்டுமல்ல, மாந்த இனத்தின் முதல் குடிமகன். முதல் குடி அவன்தான், வெற்பறையன்தான். அதனால தான் வெற்பன் என்று சிவனுக்கு பெயர். சிவம் என்பது இன்றைக்கு மதம், அன்றைக்கு சிவம் என்பது ஒரு உயர்ந்து உயர்ந்த ஒரு நிலை. அது சிவம் என்பது உயர்ந்த நிலை. அந்த நிலைக்கு பறையர்கள் தான் இன்றைக்கும் இன்றைக்கும். அதுதான் வெற்பன் என்றும் வரம்ப, வெற்பனுக்கு அடுத்து வரம்பன், வரம்பன், வரையன், பறையன் எல்லாம் வந்து உயர்ந்த மலையிலிருந்து உயர்ந்தவர்களை குறிக்கும். பரன் என்ன மேலே, அது பாரு அந்த பரன் மேலே இருக்குது பாரு எடு அப்படின்னா பரன்னா மேலே அப்படின்னு அர்த்தம். அதற்கு மேலே எதுவுமே இல்லைன்னு அர்த்தம் பொருள். இப்படி இந்த மாதிரி வந்து உயர்ந்த ஒரு குடி பெருமையை உடையவர்கள் பறையர்கள் தான் உலகத்திலேயே. நான் இப்போ ஜாதி பெருமை பேசல, இந்த பறையர்களுடைய மீட்சிக்காக பேசுறேன். ஏன்னா பறையர்களுடைய உரிமை அது. அந்த உரிமையை அடுத்தவன் களவாடி கொண்டு சொல்லக்கூடாது. இது வந்து சாதி அகம்பாவமோ சாதி திமுறோ கிடையாது. ஏன்னா பறையர்களுடைய வரலாறு இது, அவங்களுடைய குடி வரலாறு. அவங்க எப்படி குடி, அந்த குடி எப்படி நிறுவப்பட்டது, எப்படி இந்த பூமி பந்தையில எப்படி பிறந்து வளர்ந்து அதை தன்னுடைய தன்மையை, தன்னுடைய உன் வாழ் வாழ்வியலை எப்படி இந்த நிலப்பரப்பில பரப்பி அது செயலை முன்னெடுத்தது என்பதனுடைய குடி வரலாறு. இந்த குடி வரலாறை யாராலும் களவாடிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இது. அது அதுக்காக தான் சொல்றேன். பறையனுக்கு அடுத்து தான் வந்து தோடர்கள். இன்னைக்கு தோடர்கள் தமிழர்களாக இல்லை, குறும்பர் குறும்பர் குறவர்கள் குறவர்கள் தமிழர்களாக இல்லை, குறும்பர் கூட தமிழர்களாக இல்லை. குறும்பர் கர்நாடகத்தில் வந்து குருபரு அப்படின்னு சொல்லப்படுது. குறும்பர்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்களே இருக்கலையே, அது அது அடுத்த இதில் பார்ப்போம். ஏன்னா குறும்பர்கள் அப்படின்னு ஒரு இருக்கலாம் கூட, அதை வந்து நான் ஆய்வுக்கு உள்ளே போகலை, அதுக்கான ஆய்வுகளை நான் முன் முன்னெடுக்கிறேன். இப்போ குறும்பர்கள் என்னை பொறு நான் அறிந்தவரை குறும்பர்களும் குறும்பர்களாக கர்நாடகத்தில் வாழ்கிறார்கள், குறவர்கள் குறச்சராக கர்நாடகத்தில் வாழ்கிறார்கள், தோடர்கள் வந்து கர்நாடகம் தழுவி இந்த அந்த பக்கம் பூனா போன்ற பகுதியில் வாழ்கிறார்கள். பறையர்கள் மட்டுமே இந்திய நிலப்பரப்பு முழுக்க தழுவி பறையர்கள் வாழ்கிறார்கள். பல இனங்களாக பறையர்கள் பரவி இருந்தாலும் தமிழகத்தில் தூய தமிழர்களாக தமிழ் வளர்த்த, தமிழில் இருந்து உதித்த, தமிழை பிறப்பெடுக்க வைத்த பறையர்கள் வள்ளுவ பறையராகவும் வேளாண்மை பறையர்களாகவும் இருந்தார்கள். இந்த குறும்பர்கள் போன்றவர்கள்லாம் பறையருடைய அடிவற்றி வந்திருந்தாலும் கூட அவர்கள் இன்றைக்கு அந்த பழங்குடி மக்கள் இன்றைக்கு கர்நாடகத்தில் வாழ்கிறார்கள். எயினர்கள் என்று சொல்லக்கூடிய பழந்தமிழர்கள் இன்றைக்கு வில்லர்கள் பில்லர் பில்லர் அப்படின்ற பழங்குடியாக சொல்கிறாங்க. அவர்கள் வந்து இன்றைய ராஜஸ்தான் போன்ற பகுதியில் பில்லர் பில்லர் பில்லா அப்படின்னு வாழ்கிறாங்க. நீங்கள் கேள்வி கூட படுறா, பில்லா ரங்கான் படம் கூட வந்திருக்கும். அந்த பில்லா அப்படின்றது வந்து ஒரு சாதி குறியீடு. அது ஏன்னு கேட்டால் பழைய வந்து எயினர்கள், அதாவது காட்டு பாலைவனத்து கள்வர்கள். இப்படி வந்து குடி வரலாறு இங்கே இந்த மண்ணுக்கான குடி வரலா வரலாறுகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த நாயக்கன் என்ற சொல் தமிழ் கிடையாது. அந்த நாயக்கன் யாராவது வந்தால் நீ தமிழன் இல்லை அப்படின்னு நீங்கள் தெளிவாக சொல்லலாம். ஏன்னு கேட்டால் நாயை அடித்து உண்ட மக்கள் நாயாடிகள். அந்த நாயாடிகளுக்கு உதவ வந்தவர்கள் காட்டு நாயக்கர்கள். இதெல்லாம் வந்து தெளிவாக நீங்கள் வந்து <clears throat> பதிவு செய்யணும். வெற்பறையனுடைய வரலாறை களவாடுவதோ, வரம்பன் பறையனுடைய வர வரலாறை களவாடுவதோ, குறவனுடைய வரலாறை களவாடுவதோ இனி <clears throat> இந்த மண்ணில் நடக்காது. நடப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம். வரலாறு எங்களுக்கு தெளிவாக இருக்கிறது. தொல்காப்பியமும் அகநானூறும் புறநானூறும் கொட்டி எங்களுக்கு வரலாறுகளை சொல்லிக் கொடுப்பதற்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அந்த வரலாறுகளை அதை அப்படியே பதிவு செய்து வைத்திருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.